ஹதீஸ் இருநூற்றி இரண்டு. அபூ ஹுபைப் என்ற அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒட்டகை போரில் கலந்து கொண்டிருந்த என் தந்தை ஜுபைர் அவர்கள் என்னை அழைத்தார்கள். அவர்கள் அருகில் வந்து நின்றேன். மகனே, இன்று அநீதக்காரனோ அல்லது அநீதம் இழைக்கப்பட்டவனோ ஒருவன் கொல்லப்படுவான். அநீதம் இழைக்கப்பட்டவனாகவே நான் கொல்லப்படுவேன் என்று கருதுகிறேன். என் கவலையில் மிக பெரியது என் கடனை பற்றித்தான். என் கடன் தீர்ந்து நம் சொத்தில் ஏதேனும் மிஞ்சுமா என்று கேட்ட அவர்கள், மகனே, நமக்குரியதை விற்றுவிடும், எனது கடனை அடைத்துவிடும் என்று கூறினார்கள். மூன்றில் ஒரு பங்கை வசியத் செய்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மூன்றில் ஒரு பங்கை மூன்றாக்கி அதில் ஒரு பங்கை உன் குழந்தைகளுக்கு கொடு என்று கூறினார்கள். இதன் அறிவிப்பாளர்களில் ஒருவரான ஹிஷாம் கூறுகிறார், அப்துல்லாவின் குழந்தைகளில் சிலர் ஜுபைர் அவர்களின் மகன்களான ஹுபைப், அப்பாத் ஆகியோரின் வயதை ஒத்தவர்களாக இருந்தனர். அன்றைய நாளில் அப்துல்லாஹுக்கு ஒன்பது ஆண் குழந்தைகளும் ஒன்பது பெண் குழந்தைகளும் இருந்தனர். மேலும் அப்துல்லாஹிபின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்கிறார்கள், மகனே, இதிலிருந்து கடன் அடைக்க நீ எதையும் பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் இது குறித்து என் எஜமானனிடம் நீ உதவி கேள் என்று என் தந்தை கூறினார்கள். அல்லாஹுவின் மீது சத்தியமாக எஜமான் பற்றி அவர் கூறியதை நான் அறியவில்லை. எனவே அவர்களிடம் உங்கள் எஜமானன் யார் என்று கேட்டேன். அல்லாஹ் என்று கூறினார்கள். அவரின் கடனை நான் நிறைவேற்ற சிரமம் அடையும் போதெல்லாம் ஜுபைரின் எஜமானனே, அவரது கடனை அவரை விட்டு நீக்கு என்று பிரார்த்தனை செய்வேன். அவன் நிறைவேற்றுவான். அந்த போரில் ஜுபைர் கொல்லப்பட்டார். தீனாரோ திருகமோ அவர் விட்டு செல்லவில்லை. ஆனால் சில நிலங்கள் இருந்தன. ஒரு காடு மதினாவில் பதினோரு வீடுகள், பஸ்ராவில் இரண்டு வீடுகள், கூஃபாவில் ஒரு வீடு, எகிப்தில் ஒரு வீடு ஆகியவை அந்த நிலங்களில் அடங்கும். அவருக்கு இவ்வளவு அதிகமான கடன் ஏற்பட்டதன் காரணம், ஒருவர் அவரிடம் வந்து தன் பொருளை அமானிதமாக வைப்பார். ஆனால் அவரிடம் ஜுபைர், இல்லை, இது என்னிடம் கடனாக இருக்கட்டும், அமானித பொருட்கள் என்னிடம் வீணாகி விடுவதை நான் பயப்படுகிறேன் என்று கூறுவார்கள். அவர்கள் அறவே தலைமை பதவியில் இருந்ததில்லை. வரி வசூல் செய்யும் பொறுப்பையோ வேறு எதையுமோ ஏற்றதில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் மற்றும் அபூபக்கர், உமர், உஸ்மான் ஆகியோருடனும் சேர்ந்து போரில் கலந்து கொண்டுள்ளார். அவரிடம் உள்ள கடனை கணக்கிட்டேன், இருபத்தி இரண்டு லட்சம் என கண்டேன். அப்போது என்னை ஹக்கீம் இப்னு ஹிஷாம் சந்தித்தார். என் சகோதரர் மகனே, என் சகோதரருக்கு எவ்வளவு கடன் என்று கேட்டார். நான் இருபத்தி இரண்டு லட்சம் என்பதை மறைத்துவிட்டு ஒரு லட்சம் என்றேன்.
அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களின் சொத்துக்கள் இதற்கு ஈடாக அமையாது என்று ஹக்கீம் கூறினார். இருபத்தி இரண்டு லட்சம் என கடன் இருந்தால் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்டேன். இதற்கு நீங்கள் சக்தி பெற்றவர்கள் இல்லை. இதற்கு நீங்கள் இயலாத நிலை அடைந்தால் என்னிடம் உதவி கேட்டுக் கொள்ளுங்கள் என்று ஹக்கீம் கூறினார். என் தந்தை ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காட்டை ஒரு லட்சத்து எழுபதினாயிரத்துக்கு வாங்கியிருந்தார். அதை நான் பதினாறு லட்சத்துக்கு, அதாவது பதினாறு பங்குகளாக பிரித்து பங்கு ஒரு லட்சம் என விற்றேன். நான் சென்று ஜுபைர் மீது எவருக்கேனும் எதுவும் கடன் இருந்தால் காட்டை பகரமாக எங்களிடம் பெற்றுக் கொள்ளட்டும் என்று அறிவித்தேன். அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் வந்தார்கள். அவருக்கு ஜுபைர் மீது நான்கு லட்சம் கடன் இருந்தது. நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு அதை விட்டு விடுகிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். நான் வேண்டாம் என்றேன். நீங்கள் தர நினைக்கக்கூடியவர்களில் நீங்கள் விரும்பினால் இறுதியாக எனக்கு தாருங்கள் என்று கூறினார். வேண்டாம், இப்போதே பெற்றுக் கொள்ளுங்கள் என்றேன். அப்படியானால் எனக்கு ஒரு பகுதியை தாருங்கள் என்று கூறினார். இதிலிருந்து இதுவரை உங்களுக்கு என நான் கூறினேன். அதிலிருந்து விற்று அவரின் கடனை அடைத்து அதை நிறைவேற்றிவிட்டேன். மீதம் நான்கரை பங்கு இருந்தது. முஆவியா அவர்களின் அருகே சென்றேன். அவர்களிடம் Amr ibn Usman, Mundhir ibn Zubair, Ibn Sama ஆகியோர் இருந்தனர். காட்டை எப்படி மதிப்பிட்டீர் என்று முஆவியா என்னிடம் கேட்டார். ஒவ்வொரு பங்கும் ஒரு லட்சம் என்றேன். எவ்வளவு பங்கு மீதம் உள்ளது என்று முஆவியா கேட்டார். நான்கரை பங்கு என்று கூறினேன். ஒரு லட்சம் தந்து ஒரு பங்கை நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று முந்திர் இப்னு ஜுபைர் கூறினார். ஒரு லட்சம் தந்து ஒரு பங்கை நான் எடுத்துக் கொள்கிறேன் என அம்ர் இப்னு உஸ்மான் கூறினார். ஒரு லட்சம் தந்து நானும் ஒரு பங்கை எடுத்துக் கொள்கிறேன் என்று இப்னு சமா கூறினார். மீதம் எவ்வளவு உள்ளது என்று முஆவியா கேட்டார். ஒன்றரை பங்கு என்று கூறினேன். அதை ஒன்றரை லட்சத்துக்கு நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று முஆவியா கூறினார். அப்துல்லா இப்னு ஜஹ்ஃபர் அவர்களும் முஆவியா அவர்களிடம் தன் பங்கை ஆறு லட்சத்திற்கு விற்றார். இவ்வாறாக நான் கடனை நிறைவேற்றி முடித்த போது ஜுபைரின் மகன்கள், அதாவது என் சகோதரர்கள், எங்களுக்குரிய சொத்தை எங்களுக்கு பங்கிடு என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களிடையே இப்போது பங்கிட மாட்டேன், நான்கு வருடங்களுக்கு கடனாளிகளுக்கு அறிவிப்பு செய்வேன் என்று கூறினேன். ஜுபைரின் மீது எவரேனும் கொடுக்கல் வாங்கல் எதுவும் இருந்தால் என்னிடம் வரட்டும், அதை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று அறிவிப்பு கூறினேன். ஒவ்வொரு வருடமும் கடனாளிகள் விஷயமாக அறிவித்தேன். நான்கு வருடம் முடிந்த போது அவர்களிடையே பங்கு வைத்தேன். மூன்றில் ஒரு பங்கு வசியத்துக்கு ஒதுக்கினேன். ஜுபைர் அவர்களுக்கு நான்கு மனைவியர் இருந்தனர். ஒவ்வொரு மனைவியருக்கும் பன்னிரண்டு லட்சம் கிடைத்தது. அவரின் சொத்து முழுதும் ஐந்து கோடியே இரண்டு லட்சம் மதிப்புக்கு இருந்தது. புகாரி மூன்று ஒன்று இரண்டு ஒன்பது.